அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, அந்த வரிகள் ஞாபகம் வரல, அர்த்தம் மட்டும் சொல்கிறேன். ஒரு கிளி வந்து ரொம்ப சவுடாலா ஜாலியாக கண்ணாபின்னான்னு பேசிகிட்டே இருக்குமா. ஆனால் வந்து அந்த சபைக்குள்ளே பூனை என்ட்ரான உடனே கிளி குவைட் ஆகிடுமா. அந்த மாதிரி ஒரு கவிதை ஒன்று இருக்கு இல்லையா? கரெக்டாக இருக்குது. அது என்னங்கிறது நீங்களே அப்புறம் எனக்கு ஃபுல்லாக சொல்லுங்கள் அதை. ஸோ நானும் அது மாதிரி தான். கோர்ட்டு இருக்கிற வரைக்கும் ஒரே அதிகாரம்னு சவுடாலெலாம் உண்டு. ஆனால் பூனையை பார்த்தாலே கிளி குவைட் ஆகிடும். ஆனால் இங்கே வந்து நிறைய புலிகள் உட்காந்துருக்கு. சுகி சிவம் சார் உட்காந்துருக்காங்க, பாரதி பாஸ்கர் இருக்காங்க, முத்தையா இருக்காங்க. அதனால நியாயமாக பார்த்தா வாயை பொத்திட்டு போய் உட்காந்துக்கணுங்க. இருந்தால் கூட தலைமை உரைன்னு நம்ம டைனமிக் நடராஜன் நிறைய ஏற்றி விட்டாரு. அதனால ரெண்டு வார்த்தை சம்பிரதாயமாக சொல்லலான் இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? 5 minutes. இல்லை இல்லை இல்லை, மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் நிறைய நான் வந்திருக்கிறது பாரதி பாஸ்கர் உரையை கேட்பதற்கு தான் நான் மெயினாக வந்திருக்கேன். நான் இன்னைக்கு உண்மையை ஒப்புத்துக்கணும். நான் அதனால நான் சம்பிரதாயத்துக்காக சில வார்த்தைகள் மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நேற்று முந்தானை தண்ணிக்கு என் முன்னாடி ஒரு வழக்கு ஒன்று சொல்கிறேன். மோனிஷா அப்படின்னு ஒரு 19 வயசு பொண்ணு. அந்த பொண்ணு 4 வயசு இருக்கும்போது அந்த வடை சுடுற அந்த வானொலி இருக்கு இல்லையா, அந்த வானொலியில் அந்த குழந்தை விழுந்துடுறா. விழுந்து முகத்து முழுக்க ஆயிலால் அப்படியே ஸ்கால்டாகி பேர்ன் ஆகிடுது. அதுக்காக ட்ரீட்மெண்ட்டு, அந்த மருந்துகளோட பக்க விளைவு, அதனால சிறுநீர் போகிற விஷயங்கள் மேலே அவளுக்கு கண்ட்ரோலே கிடையாது, பல பிரச்சனைகள் இருந்தாலும் 12th pass பண்ணிட்டா. நீட் எழுதணும். நீட் எழுதணும்னா அந்த பொண்ணு டயப்பர் போட்டுன்னா உட்காந்துக்கணும். அந்த diaper has to be changed every 45 minutes or so. அதுக்கு பாத்ரூம் போகணும். எனக்கு அனுமதி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த NTA, அந்த நேஷனல் அந்த டெஸ்டிங் ஏஜென்சி அவங்களுக்கு அனுப்புறாங்க. பதில் வரல. ஸோ நீட்டை பற்றி அந்த ஃப்ரிஸ்கிங் போது நிறைய கதைகள்லாம் நம்மளே படிச்சிருக்கோம். இப்போதைக்கு ரொம்ப மோசமான சில கதைகள்லாம் கூட படிச்சிருக்கோம். அதனால அந்த பொண்ணுக்கு பயம் வந்து போச்சு. அதனால என்னை இந்த மாதிரி டயப்பர் போட்டுன்னு எழுதுறதுக்கு அனுமதி வேணும்னு ரிட்டு வழக்கு தொடுத்தாங்க. அது எங்கிட்ட ரொம்ப மனசே ரொம்ப கஷ்டமா இருந்து படிக்கிறதுக்கே. ஸோ அந்த வழக்கில் நான் வந்து ரொம்ப சில முக்கியமான சில தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கேன். இந்த அவையில் உள்ளவங்களுக்கு அந்த அந்த வார்த்தை தெரியாதுங்கிறதுனால தான் இந்த நான் வழக்கை பற்றி நான் சொல்கிறேன். அந்த 2016 அந்த அந்த டிசபிலிட்டிஸ் மக்களுக்கான ஒரு ஆக்ட் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த ஆக்டில் ரீசனபிள் அகாமடேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்கிறாங்க. இந்த அந்த உடல் ஊனமுற்றவங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு மற்றவங்களோட கலந்துக்கணும், ஸ்கூலாக இருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே ஒரு ரீசனபிள் அகாமடேஷன் உங்களுக்கு கொடுக்கணும். நம்மளாம் 3 மணி நேரம் நமக்கு எக்ஸாம் அப்படின்னா அவளுக்கு 4 மணி நேரம் தரணும்னு சட்டமே சொல்றது. ஸோ அந்த ரீசனபிள் அகாமடேஷன் அப்படிங்கிறது அந்த ஆக்டில் டிசேபிள்டுங்கிற கேட்டகரி மக்களுக்கு மட்டும்தான் கிடையாது, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிற அத்தனை பேருக்குமே அந்த ரீசனபிள் அகாமடேஷன் கொடுக்கணும் அப்படின்னு என்னோட தீர்ப்பில் நான் முந்தான தனிக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மிக முக்கியமான தீர்ப்பாக சொல்லியிருக்கிறேன்.
இதுல என்னன்னா, அதுல பெண்களுக்கு நான் வந்து முக்கியமா சொல்லியிருக்கேன். பெண்கள் வந்து ஒரு ஒரு சானிட்டரி அந்த ப்ராடக்டை வந்து அவங்க பக்கத்துல பாத்ரூம் இருக்கணும், அங்க வாட்டர் ஃபெசிலிட்டியோட இருக்கணும், பக்கம் சானிட்டரி ப்ராடக்ட்ஸ் இருக்கணும். ஒரு அன்பிரிப்பேர்டு ஒரு கேர்ள் போயிட்டான்னா அவளுக்கு அங்கே ஏற்பாடு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் ஃபார்ச்சுனேட்லி இந்த கேஸ்ல கவர்மெண்ட் ரொம்ப பெரிய கண்டெஸ்ட் பண்ணல, ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து ஒன்று சொல்லி இந்த பொண்ணோட வழக்கை நான் அனுமதிச்சு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு முடிஞ்சா அந்த படிச்சு பாருங்க, மிக முக்கியமான தீர்ப்பா நான் நினைக்கிறேன். அதை படிச்சு இந்த சக சில நீதிபதிகள்லாம் வந்து பரவாயில்லப்பா, ரொம்ப பெண்களோட இதை ரொம்ப சென்சிட்டிவா நீ வந்து அந்த இதில் நீ எழுதியிருக்கிற அப்படின்னாங்க. நான் நம்புறேன், மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, நான் வந்து ஒரு சென்சிட்டிவான நீதிபதியா இருக்கேன் அப்படின்னா நான் வந்து பிரிசனர்ஸ்க்காக, மூன்றாம் பாலினத்தவர்க்காக, நிறைய ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனை பொறுத்த மட்டும் நான் பல பல முக்கியமான தீர்ப்புகள்லாம் நான் கொடுத்துருக்கிறேன். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா, இலக்கிய எழுத்துக்கள் அதோட எனக்கு ஓரளவுக்கு அறிமுகம் இருப்பதன் ஒரே காரணத்தினால தான் நான் அப்படி இருக்க முடியும் நான் நம்புறேன். அந்த ஒரு காரணத்தினாலேயே அந்த தமிழ் இலக்கிய பேச்சாளர்களாக இருக்கட்டும், சுகிசிவம் சார் இது மாதிரி அவங்களா இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன கொண்டாடுறதுக்கான காரணமே இதுதான். வேற ஒரு காரணம் இல்லை. This is secret Natarajan, வேற நோ அதர் ரீசன். ஒன்று சரி. ஆனால் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். இது கொஞ்சம் ஒரு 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 வெக்கத்தோட நான் பதிவு பண்றேன். சரி, நம்ம முத்தையா சாரும் சரி நானும் சரி, both of us are 1968 born, அப்படி தானே? கரெக்டு தானே? ஆனால் எனக்கு வந்து அவரோட இருத்தலே கடந்த 3 வருஷம் முன்னாடி தான் எனக்கு தெரியும். எனக்கு கர்நாடக சங்கீதத்தை கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தி. ஸோ காயத்ரி கிரீஷ்ங்கிற ஒரு பாடகியை அவங்க வந்து அபிராமி அந்தாதியை பற்றி வார வாரம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒவ்வொரு பாட்டுக்கு முன்னாடி வந்து பொருள் வந்து நம்ம முத்தையா சார் தான் வந்து கொடுக்குறாங்க. அப்பதான் எனக்கு வந்து மரபின் மைந்தன் முத்தையாங்கிற பேரே எனக்கு தெரியும். ஓரளவுக்கு நான் இது வரைக்கும் நிறைய நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் வாசிச்சிருக்கேன். பேப்பர் டெய்லி ஒரு நாள் 4-5 பத்திரிகையாக படிப்பேன், எல்லாம் உண்டு. ஓரளவுக்கு பொது ஞானம் உள்ளவன் அப்படின்னு சொல்லிக்கலாம் என்ன. இருந்தும் கூட எனக்கு முத்தையா சாரை வந்து கடந்த 3 வருஷம் முன்னாடி தான் எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது எனக்கு. அப்புறமா வந்து அருந்ததி சுப்பிரமணியம் ஒரு சிறந்த ஒரு ஆங்கில எழுத்தாளர். அந்த அம்மா வந்து ஒரு 5 பெண் இவங்களை பத்தி எழுதியிருக்கிறாங்க, ஆன்மீகவாதிகளை பத்தி. இவங்களை சேர்த்தோம், மேடையில் இருக்காங்க, அவனையும் சேர்த்து தான் சொல்றேன் நான். தன்னோட புஸ்தகத்துல முத்தையா சாரை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டு இது படிச்ச உடனே அவங்க வார வாரம் அவங்கள யூடியூப்ல பாக்குறேன், இந்த புக்ல பார்த்த உடனே எனக்கு அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடுச்சு. எதுக்கு நான் அதை குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, ஒரு சமுதாயம் ஒரு தட்டுல அடுத்த லெவலுக்கு முன்னேறணும் அப்படின்னா அதுவாலாம் முன்னேறிடாது. சில குறிப்பு சில ஒரு மைனாரிட்டி ஆஃப் பீப்புள் அவங்க ட்ரிகர் பண்ணி அவங்க டிரைவ் பண்ணி தான் அடுத்தது கொண்டு போவாங்க, சந்தேகமே கிடையாது இப்போதைக்கு. அப்படிப்பட்ட தூண்டுதல் எங்கேருந்து வரும் அப்படின்னா ஆளுமைகள்ட்டேருந்து தான் வர முடியும். அவங்களோட பேச்சா இருக்கலாம், எழுத்தா இருக்கலாம், அதுலேருந்து தான் வர முடியும், வேற எப்படியும் வர முடியாது. ஆகவே ஒரு சமுதாயம் அப்படிங்கிறது இந்த ஆளுமைகளை நல்லா கொண்டாடக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்கணும். எப்படி கொண்டாட முடியும் தெரிஞ்சாதானே முடியும் இப்போதைக்கு. இப்ப இந்த புத்தகத்தை எடுத்துக்கோமே, அது 33 பேரை பத்தி அதுல கட்டுரைகள் இருக்கு. வெக்கத்தை விட்டு சொல்றேங்க, அதுல 13 பேரை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது.
அப்பதான் பிடிச்சி இந்த புஸ்தகம் வந்து எவ்வளவு மிக முக்கியமான புக்குன்னு ஏன் சொல்றேன்னா, தமிழக ஆளுமைகளை தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அதுதான் that's most important function which this book is discharging. And இன்னொரு ஒரு சுயநலமா தனிப்பட்ட காரணமும் உண்டு. எழுத்துக்கள் பல வகைகள் இருக்கு. அதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது எதுனா பயோகிராஃபிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். பயோகிராஃபிஸ் இந்த கட்டுரைகள் தான். என் டேஸ்ட் அப்படிதான். கிருஷ்ணன் சார் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த டேஸ்ட்டுங்கிற வார்த்தை நான் யூஸ் பண்ணல, இயல்பாகவே சொல்றேன். இப்போதைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பயோகிராஃபிஸ் தான் எனக்கு அது. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப மனசை கவர்ந்த ஒரு இது ரேசி ஸ்டைல் புக் ஆரம்பிச்சோன்னா கடைசி வரைக்கும். அது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம் என்ன இருக்குன்னா, அந்த புக்கில் இருக்கிற சில பேர் இங்கேயே இருக்காங்க, அதனால ஒரு என்னோட மகிழ்ச்சி வந்து ரெட்டிப்பாருது. இந்த புக்கு வந்து தமிழத்தை எவ்வளோ இவர் சொன்ன மாதிரி நம்ம நடராஜன் சொன்ன மாதிரி பல பல பதிப்புகள் காணணும், நிறைய பேர் வந்து இந்த புக்கை வாசிக்கணும், இந்த புஸ்தகம் வந்து பெரும் வெற்றியை பெறணும் அப்படின்னு ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் வேண்டிக்கிறேன், பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்காக நான் வந்து தனிப்பட்ட முறையில் விஜயா வேலாயுதம் சாருக்கும் சரி நடராஜனும் ரெண்டு பேரும் நன்றி ஏன் சொல்றேன்னா, பொதுவாக நாங்களாம் வந்து வெளியிலே தெரியக்கூடாது. ஆக்சுவலாக நாங்கள் பாட்டு அங்கே வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அதுதான் நியாயமும் கூட. பாரதி பாஸ்கரும் நானும் போன வாரம் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி டூத்துக்குடியில் ஒரே ஃப்ளைட்டில் போகிறோம். அவங்க பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு என்னோட இருப்பே தெரியல. எனக்கு ரொம்ப மனசு குரு நுனிநாக்கு வரைக்கும் வந்துருச்சு. அம்மா 3 வாரம் கிருஷ்ணன் பண்ணுமே ஒரே மேடையில் உட்கார போறோமா அப்படின்னு சொல்ல அந்த அம்மா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு ஐபேட் திறந்தாங்க, அவர் படிச்சே இருந்தாங்க அவங்க பாட்டுக்கு. இறங்கின உடனே அந்த அம்மா வரவேற்கிறதுக்கே ஒரு 6-7 பேர் வராங்க. நம்மளை பார்க்க ஒரு ஈ காக்க கூட வரல இப்போதைக்கு. சரியா? அது ஒரு பக்கம். இன்னைக்கு காலம்புற ஒரு வேற நிகழ்ச்சியை நான் கலந்துக்கணும்னு நடராஜன் ஃபீல் பண்ணாரு. அந்த நிகழ்ச்சி கலந்துலாம் சொல்லிட்டு நான் போறேன். போன பார்த்தா அவர் தான் கிருஷ்ணன் சொன்னாங்க. எனக்கு ஒரே ஆசை. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ட்ரெயின்ல போகும்போது நம்ம வந்து பக்கத்து கூட நம்ம யாருங்கிற நம்மளோட பந்தா காட்டுறதுக்காக நீங்க என்ன செய்றீங்கன்னு அவர் கேட்போம். அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கேட்க போறது இல்லை, நம்மளை பத்தி எடுத்து விடுறதுக்காக தான் கேட்க போறோம். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், இந்த புக்கை திறந்து வந்து கிருஷ்ணன் சார்ட்ட போட்டு, சார் நீங்க தானே சார் இது அப்படின்னு கேட்டேன். நான் தான் அப்படின்னு வர போயிட்டே வர பாட்டுக்கு. எனக்கு புத்துன்னு போச்சு உடனே. அப்பா ஒரு செகண்ட் நின்று, ஆமா ஆமா நான் தான், நீங்க யாரு அப்படின்னு, நான் Justice Swaminathan அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். அதுக்கான வாய்ப்பே அவர் கொடுக்கவே இல்லை அவர் கடைசியில். அதே மாதிரி ஒரு 5-6 வருஷம் இருக்கும், கக்கன்னு மிகப்பெரிய ஒரு தியாகி காங்கிரஸ் தலைவர், அவரோட ஊர்ல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஏன்னா சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. 6 மணி நிகழ்ச்சி. நான் வந்து I believe in punctuality. 6 மணி நிகழ்ச்சின்னு 5:55க்கு நான் போயிட்டேன். நான் யாருமே கண்டுக்கல. Nobody took note of me. நான் பாட்டு குவைட்டாக போயிட்டு ஓரமாக உட்காந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் இருந்தாங்க. ஏன் அந்த கிராமத்தை அப்பயே இருந்தாங்கன்னா கௌதமி வராங்கிறதுனால நல்ல கூட்டம் இருந்தது அன்னைக்கு.
ஆனா கௌதமி வரவே இல்லை. கௌதமி 7 மணிக்கு தான் வந்தாங்க. கௌதமி இறங்கின உடனே கேள்விகள் முதற்கொண்டு ஓடுங்க தலதறிக்க அந்த அம்மாவை பார்க்கறதுக்காக. அட பாவி, நம்மள ஜட்ஜி நம்மளை எவனும் கண்டுக்கவே மாட்டேங்கிறான்னு நினைச்சிட்டே உடனே இப்போதைக்கு. அதே மாதிரி நாங்கள்லாம் வந்து பாருங்க, பாரதி பாஸ்கரா இருக்கட்டும், கிருஷ்ணன் சாரா இருக்கட்டும், கௌதமியா இருக்கட்டும், அவங்க தான் செலிபிரிட்டிஸ், நம்ம கிடையாது. செலிபிரிட்டி இருக்கும் கூடாது, அதான் உண்மையும் கூட. ஆனா இருந்த விட எங்களுக்கும் ஒரு மனசுக்கு ஒரு சின்ன அல்ப சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி கூட்டு தலைமை தாங்குங்கும் போதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. Some ego is satisfied. அதனால விஜயாபதி வேலாயுதம் சாருக்கும் சரி, நடராஜனுக்கும் சரி, நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you.